இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது பிரியமானவர்களே. அது என்னவென்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால், அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பிரியமானவர்களே. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கு, மனுஷ குலத்துக்கு உண்டாகி இருக்கிறது. ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் அதை உங்களுடைய இருதயத்திலே நம்பி அவரிடத்தில் வந்து அவரை உங்களுடைய ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள், நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறீர்கள். உங்களுடைய மரணத்துக்கு பின்பாக நீங்கள் ஜீவித்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள் பிரியமானவர்கள். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இன்றைக்கு நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், எவ்வளவாய் அவர் உங்களை நேசிக்கிறார் என்று அறிந்திருக்கிறீர்கள், உங்களுக்காக அவர் என்ன செய்தார் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, Went versus sent. தானாய் புறப்பட்டு போனவர்கள், அனுப்பப்பட்டவர்கள், ரெண்டுக்கும் ஆன வித்தியாசத்தை பார்க்க போகிறோம். எதை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று இன்றைய நாளே அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆண்டவர் மோசேயை பார்த்தபடியாக சொல்லுகிறார், யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம், நீ இஸ்ரவேல் புத்திரனாகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோ பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். நான் உன்னை அனுப்புவேன் வா என்றார். இங்கே மோசேயை ஆண்டவர் நான் உன்னை அனுப்புகிறேன், நீ பார்வோனிடத்துக்கு போ என்று சொல்லுகிறார். ரெண்டு காரியத்தை பார்க்க போகிறோம். நாங்களாக புறப்பட்டு போய் காரியத்தை செய்வது, ஆண்டவரால் அனுப்பப்பட்டு காரியத்தை செய்வது. நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கலாம் பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னை அபிஷேகித்திருக்கிறார், நல்லது. ஆனால் அதனால் நீங்கள் அனுப்பப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் அனுப்பப்பட்டவர்கள் அல்ல. ஆண்டவர் நம்மை அனுப்ப வேண்டும் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அனுப்ப வேண்டும். யார் போவார்கள் என் சார்பிலே? நான் இருக்கிறேன், அப்பொழுது நீ போ என்று ஏசாயாவை ஆண்டவர் அனுப்பினார்.
நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்மை அனுப்புகிற தேவனாயிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் நம்மை அனுப்ப வேண்டும். நாங்களாய் காரியங்களை செய்வதற்கும் ஆண்டவரால் அனுப்பப்பட்டு செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆண்டவரால் அனுப்பப்பட்டு நாங்கள் காரியங்களை செய்யும் போது நாங்களுக்கு காரியங்களை செய்வது இலகு. ஆண்டவர் நம்முடைய பேக்கப்பா இருப்பார். ஆண்டவர் எல்லாவற்றையும் நாங்கள் தாங்குகிறவராயிருப்பார். நாங்களாய் புறப்பட்டு காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் நாங்களே எல்லா காரியத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அது கடினம் பிரியமானவர்களே. அன்னெசரி வார்ஃபேரை நாங்கள் சந்திக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை அனுப்பும் போது எல்லாவற்றையும் அறிந்த தேவன், நம்முடைய காரியங்களில் வர வரப்போகிற அந்த ஊழிய பாதையில வரப்போகிற எல்லாவற்றையும் அறிந்த தேவன், அதற்காகவே நம்மை தயார்படுத்தி அந்த காரியங்களை எதிர்கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த கிரேஸ் நமக்கு தந்து அவர் அனுப்புகிறவராயிருக்கிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவனாயிருக்கிறார். ஆண்டவர் அனுப்பினால் என்னுடைய தேவையை பார்த்துக் கொள்வது அவருடைய பொறுப்பு. அநேகர் ஊழியத்துக்கு வழி வழிகட்டு கஷ்டப்படுவதை பார்க்கும் போது நான் ஆண்டவரிடத்தில் கேட்டேன், நான் அவர்களை அனுப்பவில்லை, ஆண்டவர் அவர்களை அனுப்பவில்லை, அவர்கள் தாங்களாய் புறப்பட்டு காரியங்களை செய்கிறார்கள். அவருடைய காரியங்களை சந்திப்பது ஆண்டவர் சந்திப்பார், அவர் தகப்பன். ஆனால் சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஆண்டவருக்கு இல்லை. ஆனால் ஆண்டவர் நம்மை அனுப்பினார் என்று சொன்னார் நம்முடைய எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுப்பது அவருடைய காரியம். நம்முடைய பைனான்ஸை பார்த்துக் கொள்வது அவருடைய காரியம். ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்வது அவருடைய காரியம். எல்லா காரியங்களையும் பார்த்துக் கொள்வது அவருடைய காரியம். அன்னெசரி வார்ஃபேர் இல்ல நாங்கள் சந்திக்க வேண்டிய தேவையில்லை. தேவையான காரியங்கள், யுத்தங்களை மட்டும் சந்தித்து அதிலே வெற்றி பெற்று என்றால் ஏற்கனவே ஆண்டவர் தயார்படுத்தி இருப்பார். அனுப்பப்பட்டால் ஒழிய ஒருவரும் அந்த காரியங்களை வல்லமையாய் செய்ய முடியாது. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்களாய் இருக்கலாம். நான் அபிஷேகம் பெற்றிருக்கேன் சிஸ்டர், நல்லது. ஆனால் ஆண்டவர் அனுப்பும் மட்டும் காத்திருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலாவது கானாவுடைய அந்த கல்யாணத்திலே என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொன்னார். அவருக்கு தெரியும் அது அவருடைய டைம் அல்ல, அவருடைய டைம் அல்ல. பிதா என்ன செய்கிறாரோ அதை தவிர நான் வேற ஒன்றையும் செய்ய மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஆண்ட பிதா என்ன செய்கிறாரோ, நான் என்னத்தை காண்கிறேனோ அதை தவிர வேறு ஒன்றை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கிறோம். உங்களுடைய வேலைக்காக காத்திருங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மை அனுப்பும் போது அது மிகவும் ஆசீர்வாதமாயிருக்கும். நாங்களாக காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் அது ஆசீர்வாதமாய் இருக்காது பிரியமானவர்களே. அது ஒருபோதும் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது. ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதமாக நம்மை வைக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறது. ஆனால் அவர் நம்மை அனுப்ப வேண்டும். இதுதான் வித்தியாசம். நாங்களாய் புறப்பட்டு காரியங்களை செய்வது ஆசீர்வாதமாய் இருக்காது. ஆண்டவர் அனுப்பி நாங்கள் காரியங்களை செய்யும் போது அது மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கும் பிரியமானவர்களே. ஆகையால் ஆண்டவருடைய வேலைக்காக காத்திருங்கள். ஆண்டவர் நம்மை அனுப்பட்டும். நான் உன்னை அனுப்புகிறேன் போ என்று ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தை அவரிடத்திலே காரியத்திலே வாயிலிருந்து புறப்படும் மட்டும் நீங்கள் புறப்படாதிருங்கள். Wait, wait.
ஆண்டவருடைய வார்த்தை, அந்த வார்த்தை ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படட்டும். இஸ்ரவேல் புத்திரர்கள் அவர்கள் எப்போது அந்த மேகஸ்தம்பம் புறப்பட்டு போகிறதோ அப்பொழுது அவங்களுடைய பிரயாணத்தை தொடர்வார்கள். அது சில காலங்களிலே புறப்பட்டு போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல மாதங்கள் அவர்கள் காத்திருக்க வேண்டும் அது புறப்பட்டு போவதற்கு. அப்படியாக அவர்கள் காரியத்தை செய்து அவருடைய காரியத்திலே ஜெயம் எடுத்தார்கள். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அனுப்பட்டும். நம்மளை அனுப்பதுக்கு முன்பாக அவர் நம்மை தயார்படுத்தட்டும். எல்லாவற்றையும் அறிந்த தேவன் அவர் ஏற்கனவே முடித்ததிலிருந்து ஆரம்பித்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் முடித்து விட்டார். எல்லாவற்றையும் அறிந்த தேவன், உங்களுடைய வாழ்க்கையில நடக்க உங்களுடைய எதிர்காலத்தை எல்லாம் அறிந்த தேவன், என்னென்ன காரியங்கள் நாங்கள் சந்திக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே அறிந்த தேவன். அதற்காக அவர் நம்மை தயார்படுத்தி அவர் நம்மை அனுப்பட்டும். அவர் சொல்லட்டும், நான் இப்பொழுது அனுப்புகிறேன், இப்பொழுது நீ போ என்று ஆண்டவருடைய அந்த வாயிலிருந்து அந்த வார்த்தை வர மட்டும் காத்திருங்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு இன்றைய நாளில் சொல்கிறார். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.